அனைவருக்கும் வணக்கம்.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, பம்பரம் சுழல்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
கடைசியில் தாமரை மலர்ந்தே விட்டது என்பதைத்தான் நிரூபித்திருக்கிறது பல்லடத்தில் நடைபெற்ற தமிழக பாஜக தலைவர் Annamalai யின் En mann en makkal நிறைவு விழாவிற்காக கூடிய கூட்டம். அரசியல் களம் என்பது வேறு. மெத்த படித்தவன் என்ற ஒரே காரணத்தினால் மட்டுமே இங்கே மக்களின் அபிமானத்தை பெற்று ஜொலித்துவிட முடியாது என்ற பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கிறது. படித்த Annamalai படிக்காத மக்களையும் தன் பக்கம் ஈர்த்து சாதித்து காட்டியிருக்கிறார். சரக்கு இல்லை, சைடிஸ் இல்லை, திண்டுக்கல் ரீட்டா டான்ஸ் இல்லை, பிரியாணி இல்லை, இருநூறு ரூபாய் ஊக்கத்தொகை இல்லை, வந்து செல்ல இலவச வேன் பஸ் வசதி இல்லை, அதெல்லாம் கூட பரவாயில்லை, மூச்சு விட ஆக்சிஜன் கூட இல்லை. இத்தனை பெரிய கூட்ட நெரிசலில் மூச்சு விட முடியாமல் யாராவது உயிரிழந்தால் அதற்கு யார் பொறுப்பு? Annamalai பொறுப்பேற்பாரா என்று எதிர்க்கட்சியினர் பொறாமையில் புலம்பி தீர்க்கும் அளவுக்கு கூட்டம். திருமாவளவனுக்காவது பிளாஸ்டிக் சேர் கிடைத்தது. ஆயிரக்கணக்கான பாஜக தொண்டர்களுக்கு அதுவும் கூட கிடைக்கவில்லை என்பது சோகத்திலும் சோகம். அது தவிர மாநாட்டில் கட்டியிருந்த இளநீர், கரும்பு, வாழைத்தார் போன்றவற்றை யாரும் திருடிச் செல்லவில்லை என்பது திராவிட மண் கண்ட பேரதிசயம். பாஜகவிற்கெல்லாம் தமிழ்நாட்டில் இவ்வளவு கூட்டம் கூடும் என்று மூன்று வருடங்கள் முன்பு சொல்லி இருந்தால் எல்லோரும் சிரித்திருப்பார்கள். ஏன், நானே கூட நம்பியிருக்க மாட்டேன். இன்று Modi ஆட்சியில் நாட்டின் வளர்ச்சி கண் முன்னே தெரிகிறது. அது மக்களை ஈர்த்திருக்கிறது. பயணப்படி, பஞ்சப்படி, பிரியாணி பொட்டலங்கள், மது புட்டிகள், குறிப்பாக கவர்ச்சி நடன நாட்டியங்கள் இல்லாத இப்படி ஒரு பெருந்திரள் நிகழ்ச்சியை எந்த கட்சியாலும் இன்றல்ல இனிவரும் காலங்களிலும் சாத்தியப்படுத்த இயலாது. அறமும் தரமும் கொண்ட தொண்டர்கள் நண்பகல் வேளையில் சுட்டெரிக்கும் வெயிலில் அமர்ந்து நம் தேசத்தின் ஒப்பற்ற தலைவரின் பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பது தமிழகம் நாளை தேசியத்தின் பக்கம் நடை போடப் போகின்றது என்பதனை கட்டியம் கட்டி கூறியிருக்கின்றது.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய En mann en makkal யாத்திரையினுடைய நிறைவு விழா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை தாண்டி நம்மை எல்லாம் ஆசீர்வாதம் செய்வதற்காக, நம் மீது அன்பு மழை பொழிவதற்காக நமக்காக வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர Modi அவர்களை வரவேற்று, மேடையின் மீது இருக்கக்கூடிய மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா மூத்த கூட்டணி தலைவர்கள், ஐயா ஜி கே வாசன் உட்பட எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நேரத்தினுடைய அருமை கருதி ஐயா அவர்களுக்கு இதை தொடர்ந்து மதுரையில இன்னும் சில நிகழ்ச்சிகள் இருக்கு, அது தாமதமாக கூடாது என்கின்ற காரணத்திற்காக எல்லோருடைய பெயரை சொல்லாமல் நேரடியாக எல்லோருக்கும் தமிழருவி மணியன் ஐயா உட்பட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சகோதர சகோதரிகளே, ஒரு சரித்திரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே ஒரு அரசியல் சரித்திரத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இத்தனை ஆண்டு காலமாக எதற்காக காத்திருந்தோமோ நம் கண் முன்னால் அந்த சரித்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இன்னும் அறுபது நாட்கள் மட்டும்தான். நம்முடைய ஐயா நரேந்திர Modi அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை அமர்த்து நிச்சயமாக அழகு பார்க்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சகோதர சகோதரிகள், எவ்வளவு கடுமையாக இந்த யாத்திரைக்காக உழைத்திருக்கின்றோம், நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கின்றோம். நாம் செய்ய வேண்டியது இன்னும் பாக்கி இருக்குங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இது ஒரு நிறைவு விழா, யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக இருந்தாலும் கூட நம்முடைய பணி இன்னும் அறுபது நாட்கள் இருக்கிறது. கண் துஞ்சாமல் கடுமையாக உழைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய உழைப்பு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். எல்லோருடைய உழைப்பையும் ஒட்டு சேர்த்து தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு இல்லை சகோதரர்களே, ஓய்வு இல்லை சகோதரிகளே, நிச்சயமாக ஓய்வு இல்லை பெரியோர்களே, தாய்மார்களே. அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சரித்திர பொதுக்கூட்டத்துல நாம் இருக்கின்றோம். பத்தாண்டுகள் கழித்து திருப்பி பார்க்கும் பொழுது தமிழகத்தினுடைய மாற்றம் இங்கே நடந்தது, தமிழகத்தினுடைய மாற்றம் பல்லடத்திலே நடந்தது. அந்த மாற்றத்திலே பிரதமர் Modi அவர்களோடு நானும் இருந்தேன் என்று அந்த சரித்திரத்திலே நிச்சயமாக நாம் இருப்போம். சகோதர சகோதரி, பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi ஐயாவுடைய புகழ் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எல்லா சகோதரிகளும் பார்த்தோம். மேடையில் ஐயாவிற்கு அன்பளிப்பாக கொடுத்த பொருட்களை மட்டும் பாருங்க. நம்முடைய ஈரோடு பகுதியினுடைய டர்மரிக் மஞ்சள் ஐயா அவருடைய காலத்துல அதற்காக ஒரு சந்தை ஏற்படுத்தி நிசாமாபாத்ல நேஷனல் டர்மரிக் போர்டு அதற்காக ஒரு போர்டை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவில குறிப்பாக மஞ்சள் ஏற்றுமதிக்கு ஒரு பெரிய விதை விட்டிருக்கின்றார்கள். அதற்காக மஞ்சள் மாலையை பரிசளித்தோம். நீலகிரியில் இருக்கக்கூடிய தோடா ட்ரைபல் நம்முடைய சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு நிதியுதவி நம்முடைய மத்திய அரசு செய்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுடைய ஷால் ஐயாவுக்கு போட்டோம். உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர Modi அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர Modi ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை அதை ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். இது போல இன்னும் ஆயிரம் பரிசு பொருட்கள் கொடுக்கலாம். தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிக்கு எங்க போனாலும் கூட நம்முடைய ஆட்சியினுடைய சாட்சியாக எல்லா மக்களும் கூட Modi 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 என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இந்த முறை தமிழகம் இரண்டாயிரத்தி பதினான்குல பத்தொன்பதுல நாம் செய்த தவறை சகோதர சகோதரிகள் செய்ய போவது கிடையாது.
பொய் பரப்புரைகளுக்கு காது கொடுக்க போவது கிடையாது. யார் என்ன சொன்னாலும் கூட நமக்கு தெரியும், இந்த தேர்தல்ல மூன்றாவது முறையாக ஆட்சியில Modi ஐயா அமரப்போகின்றார்கள் என்றது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க. தெரியாதவர்கள் இந்தியாவில தமிழ்நாட்டுல யாரும் இல்லைங்க ஐயா. ஆனா Modi ஐயா அவர்கள் நானூறை தாண்டி நானூத்தி ஐம்பதற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் நம்ம கொடுக்கணுங்க ஐயா. நிச்சயமாக நீங்கள் கொடுப்பீர்கள். இந்த மாநாடு முடிந்து தமிழகம் முழுவதும் நீங்கள் செல்லும் பொழுது அர்ப்பணிப்போடு அடுத்த அறுபது நாட்கள் முழு அர்ப்பணிப்போடு நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்காக பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, நமக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்த எல்லா தமிழ் மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கும். நீங்கள் கனவு காண்கின்ற தமிழகத்தை நாங்கள் உருவாக்கி காட்டுகின்றோம் என்கின்ற சத்தியத்தை உங்கள் முன்னால் வைத்து, எனக்கு வாய்ப்பு கொடுத்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்துல குறிப்பாக நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத அன்னையின் புகழ்.